இது எல்லா டைரக்டர்ஸும் நல்ல டைரக்டர்ஸ், எல்லா ப்ரொடியூசரும் நல்ல ப்ரொடியூசர். எனக்கு வந்து கரெக்டாக தோதாக வேலை செஞ்சவங்க நிறைய பேர், மேஸ்திரிஸ் எல்லாருமே இருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு படத்துக்காக வந்ததோ ஒரு டைரக்டருக்காக வந்ததுன்னு நான் சொல்ல விரும்பலை. எல்லாருக்குமே பண்ணியிருக்கேன். அவங்களும் நல்லா என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. என்னோடய லக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சுது. ஒரு ஒரு படமும் பெயிண்டிங் பற்றி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னோடய பெயிண்டிங் அதெல்லாம் தான் கூட நான் ஒர்க் பண்ணது தான். ஸோ எது எதுன்னு கம்பேர் பண்ண முடியாது.
ஆக்டர்ஸ் வாங்கியிருந்தாங்க இதை மாதிரி ஒரு பெரிய விருதை. ஒரு ஆர்ட் டைரக்டராக நீங்கள் வாங்கியிருக்கிறது இந்த துறைகளுக்கு மற்றவங்களுக்கு இது எப்படி ஒரு இதாக இருக்கும், முன்னுதாரணம்?
அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் நான் வாங்கினது. So and it is an encouragement for all those people also. So
Sir, நீங்கள் ஒர்க் பண்ண படங்கள்லேயே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்த படமாக இருந்தால் என்ன சொல்லுவீங்க உங்கள் என்டையர் கெரியரில்?
இன்னும் வரலன்னு சொல்லுவேன்.
Sir, favourite top 3 movie?
அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் எந்த டைரக்டர் அப்படின்னு திருப்பி வருவீங்க. ஸோ அது பதிலாக அந்த கேள்வியை விட்டுறது பெட்டர்.
இந்த பெயிண்டிங் எக்ஸிபிஷன் என்ன தீமில் சார் வச்சுருக்கீங்க?
ஃபிலிம் தீம் தான்.
ஓகே,
நான் ஒரு 4 இயர்ஸ் டைமில் நான் எங்கள் அப்பா கூட போனது, அதெல்லாம் கொஞ்சம் சில மெமரிஸ் இருக்கும் உங்களுக்கே. கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக உட்காந்திங்கனாக்கா அப்போ எப்போது இது வேலை செஞ்சுருக்கோம், அது எப்போது அப்பா கூப்பிட்டு போயிருப்பார், அம்மா கூப்பிட்டு போயிருப்பாங்கன்னு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் அந்த மெமரைஸ்ட் வேர்ஷன் தான் நான் இங்கே பண்ணியிருக்கேன். நான் இப்போ இதில் போட்டதில் எதுவுமே செட்டாக நான் எதுவுமே அப்ளை பண்ணல. அப்ளை பண்ண செட்டு கூட நான் ஸ்கெட்ச் போடல. ஏன்னா அந்த ஸ்கெட்செல்லாம் வந்து வேறு விதமாக வரும். கிராஃப் போடணும், எலிவேஷன் கொடுக்கணும், ஆர்கிடெக்ட்டு இன்ஜினியரிங் கொடுத்த மாதிரியே இருக்கும். பட் இது வந்து it's just my painting. பெயிண்டிங்கில் எவ்வளோ தூரத்துக்கு நான் கொண்டு வர முடியுமோ அதே தான். அண்டு it's a dedication சொல்லுவாங்களே. ஸோ இதெல்லாமே வந்து சினிமா துறைக்கே டெடிகேட் பண்ண மாதிரி, from the floor cleaning people to the top most director, producer. So for everybody it's a dedication.
ஒரு பெயிண்டிங்கை கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க சார் நீங்கள்? இது இந்த
அது சொன்னானாக்கா திருப்பி இந்த ஸ்கெட்ச் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, என் பையன் வந்து அதை விட ஸ்பீடாக பண்ணுவான் அப்படின்னு. எதுக்கு வந்தது அது? தாட் ப்ராசஸ் ஃபாஸ்ட்டாக இருந்ததுனால லேட் ஆச்சுன்னா பெயிண்டிங் ப்ராசஸ்ஸு சீக்கிரமாகும். நீங்கள் வெறும் கேன்வாஸ் வச்சுக்கிட்டு ஒரு சிகரெட் கையில் வச்சுக்கிட்டு அப்படியே யோசித்து சிந்தனை பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த கேரக்டர் கிடையாது. நான் எனக்கு தோன்றிடுச்சா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்குவேன். அது ஒன் செட்டிங் தான், எந்த பெயிண்டிங் பண்ணாலும் ஒன் செட்டிங். இது பெருசாக ஒரு ஃப்ளோரில் கூட பண்ணேன்.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு முன்னாடி. அதுக்கு அப்போது இந்த கோடா ஸ்கஃபோல்டிங் இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த ஃப்ளோர் சைஸ் சொன்னேன்னாக்கா it's about 24 feet height, length is 120, width is about 80 feet, திருப்பி 120.
ம்.
இதெல்லாம் மத்தியானமாக ஸ்டார்ட் பண்ணி திங்க் பண்ணி சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு 6:30 மணிக்கு டீ சாப்பிட்டு அந்த கோடை மேலே ஏறினவன் தான். அப்படியே நைட் டின்னருக்கு கீழே இறங்கி வந்து சாப்பிட்டுட்டு திருப்பி மேலே ஏறினேன். அது மத்தியானமாக ஒரு நெக்ஸ்ட் டே மத்தியானமாக ஒரு 12 மணிக்கு கொடுத்துட்டேன். ஸோ அதுதான் ஃபாஸ்டஸ்ட்டு பண்ணது நான், பெரிய ஒர்க்.
வாவ்!
ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சிட்டிங் தான் எதுவுமே. ஒரு பெயிண்டிங் பண்ணுறதோ ஒரு சின்ன ட்ராயிங் பண்ணுறதோ எதாக இருந்தாலும் ஒரு சிட்டிங்.
உங்க அப்பாவ எந்த அளவுக்கு சார் மிஸ் பண்றீங்க இந்த மொமெண்ட்ல?
இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லலாம் மிஸ் பண்ணுவேன்.
ஓகே. அப்பாக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க? ஒரு வேள அப்பாக்கு நீங்க சொல்லணும்னா, இப்ப இந்த அளவுக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ரெகக்னைஸ்.
ஆஹா, அவர் ஜாஸ்தி பேச மாட்டார். நானே பேசுறது ரொம்ப ஜாஸ்திங்க. இதான் ஃபஸ்ட் டைம் இத்தனை மைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் ஜாஸ்தி பேச மாட்டார்.
ம்.
அது சிரிச்சுனே ஒரு சைடில் இருப்பார், அவ்வளோதான்.
சார், வெளிநாட்டு மொழிகள்ல எல்லாம் படம் பண்ணியிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி? இங்கே இருக்கிறதுக்கும் அங்கே வெளிநாட்டு மொழி அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
இல்லை அப்போ அது சொன்னேன்னாக்கா அதுக்கு ஏதாவது வேறு கேள்வி சொல்லுவீங்க நீங்கள்.
நம்ம எந்த அளவுக்கு
அவங்க வந்து வெரி இங்கே கூட இருக்காங்க அது மாதிரி இல்லைன்னு சொல்ல, பட் வெரி ரேர். அங்கே வந்து அவங்க ஸ்டார்டிங்கே இதுதான் வரும், இதுதான் வேணும், அதுதான் பண்ணணுன்ட்டு அவங்க ஒரு குறி வச்சுக்குவாங்க ஒரு டைமுக்கு. ஏன்னா மற்றதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ஆக்டர்ஸ்க்கோ டெக்னீஷியன்ஸ்க்கோ எல்லாமே. Because weekly salary கொடுத்துடுவாங்க அவங்க. ஸோ அதனால் அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்போ வேணுமோ அந்த டேட் மட்டும் சொல்லிவிட்டு இந்த டைமில் இந்த செட் வேணும். ஸோ அவங்க பண்ணியிருக்கேன் கரெக்டாக.
இப்போ அந்த டெக்னாலஜி ஏஐ மாதிரி நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதை எப்படி நீங்கள் அந்த டெக்னாலஜி?
நான் அதை பற்றி தெரியாது எனக்கு. அதை பற்றி அது வேலை செய்கிறவங்களுக்கு அந்த பாணியில் ஒர்க் பண்ணாங்க. அவங்க ஒர்க் பண்ணும்போது அது யூஸ்ஃபுல்லாக பண்ணுதுன்னாக்கா பரவாயில்ல. பட் அது வந்து இவங்கள டாமினேட் பண்ணக்கூடாது ஒர்க்கர்ஸை. ஸோ எனக்கு வந்து இன்னும் பேப்பர் பென்சில் தான், அதான் பேசிக். அந்த பேசிக் வச்சுக்கிட்டே நான் வேலை செஞ்சுன்னு இருப்பேன். எனக்கு இந்த கம்ப்யூட்டர் எல்லாம் தெரியாது. சும்மா ஸ்டைலுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வச்சுக்குவேன். ஏதாவது அந்த டிவிடி படம்லாம் பார்ப்பேன், அதில் தான். மற்றபடி எனக்கு தெரியாது.
செல்ஃபோனே ஆப்ரேட் பண்ணுறது தெரியல. பேப்பர் பென்சில் கொடுத்தீங்கன்னாக்கா அதில் வரைகிறேன். அதான்.
Thank
Thank you sir, thank you so much, congratulations.
okay,
you sir.
எல்லாருக்கும் நன்றி.
Thank you sir.
தேங்க்யூங்க, வாழ்த்துக்கள். ஏஞ்சிக்கலாமா? அவர் இன்னும் ஆன்லேயே வச்சுருக்காரு. நான் ஏஞ்சிக்க பாரு.
Cut பண்ணி கட் பண்ணி.
பார்த்து பார்த்து நம்ம மாற்றி கொடுத்துடாதுப்பா.